அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்துலு அலைஹிம் நபஅ நூஹின் இது கால லிகௌமிஹி யா கௌம் இன் கான கபுர லக்கும் மகாமி வ தத்கீரி பிஆயாத்தில்லாஹ் ஃபஅலல்லாஹி தவக்கல்து ஃபஅஜ்மிஉ அம்ரக்கும் வ ஷுரகாஅக்கும் சும்ம லா யகுன் அம்ருக்கும் அலைக்கும் கும்மா சும்ம குது இலைய வலா துன்திரூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். நபியே, உங்கள் உம்மத்தார் மீது நூஹு நபியினுடைய தகவலை ஓதி காட்டுங்கள், எடுத்துரையுங்கள். அவர் தம்முடைய கௌமை பார்த்து சொன்னார், என்னுடைய சமுதாயத்தினரை, நான் உங்களிடத்திலே தங்கியிருப்பது இறை வசனங்களை அடிப்படையாக வைத்து உபதேசம் செய்வது உங்களுக்கு பாரமாக இருந்தால் அல்லாஹ் மீது நான் முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன். நீங்கள் தீர்மானியுங்கள் உங்களுடைய குல தெய்வங்களோடு. வெளிப்படையாகவே செய்யுங்கள், மறைமுகமாக இருக்க வேண்டாம். எனக்கு எதிராக நீங்கள் என்ன தீர்ப்பு செய்தாலும் நான் அது பற்றி பொருட்படுத்தப் போவதில்லை. என்னுடைய பிரச்சாரத்தை நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள் என்றால் உங்களிடத்தில் நான் எந்த ஒரு கூலியும் கேட்கவில்லை. எனக்கான கூலி அல்லாஹ்விடத்திலேயே இருக்கிறது. இன் அஜ்ரிய இல்லா அலல்லா உமிர்தான் அகூன மினல் முஸ்லிமின். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்கள் வழிபட்டவர்களிலே உள்ளவனாக நான் இருக்கும்படி ஏவப்பட்டுள்ளேன் என்கிற நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை பார்த்து பேசிய அந்த பேச்சை நபியே தாங்கள் தங்களுடைய உம்மத்தாருக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பத்தாம் அத்தியாயத்திலே எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றாம் வசனங்களாக பதிவு செய்திருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். இரண்டாம் ஆதம் என்பார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும்போது இரண்டாம் ஆதம் என்று சொல்வார்கள். அவர்களுடைய காலத்தில் தான் ஷிருக்கு குஃப்ரு துவங்கியது. அதற்கு முன்னாலே ஷிருக்கு குஃப்ரு கிடையாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாகரிக நகரம் என்று சொல்லப்படுகிற ஈராக் அன்றைய காலகட்டத்தில் அங்கே அவர்கள் பிரச்சாரத்திற்காக வேண்டி நபியாக அனுப்பப்பட்டார்கள். அங்குதான் யூப்ரட்டிஸ், டைகரிஸ், ஃபுராத் மற்றும் தஜ்லா நதிகள் ஓடக்கூடிய ஒரு ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற ஒரு நாகரிக நகரமாகும். அங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களிடத்தில் தூதுவத்துவத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். அதே போன்று அம் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகிறார்கள், மறுமை பற்றி பேசுகிறார். இதையெல்லாம் அந்த மக்கள் பொருட்படுத்த தயாராக இல்லை, அலட்சியம் செய்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரச்சாரத்தை அவர்கள் முறியடிக்கிறார்கள். நிறைய சதி ஆலோசனைகள் செய்கிறார்கள், வஞ்சக ஆலோசனைகள் செய்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அப்புறப்படுத்த கல்லால் அடிக்கவும் அவர்கள் தயாராக ஆகிறார்கள். நீ உம்முடைய பிரச்சாரத்தை விட்டாக வேண்டும் என்று அவர் அச்சுறுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள். நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து ஒன்று உன்னை கொன்று விடுவோம் என்றெல்லாம் அவர்கள் அச்சுறுத்துகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அறைகூவல் விடுக்கிறார்கள் இந்த வசனங்கள் வாயிலா. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், உங்களால் இயன்றதை செய்யுங்கள், நான் என்னுடைய பிரச்சாரத்தை தாவத்தை நான் விடவே மாட்டேன், ஒரு காலம் நான் விடவே மாட்டேன். என்ன காரணம் என்று கேட்டால், உங்களிடத்திலே நான் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை. எனக்கான பிரதிபலன் அல்லாஹ் ஒருவரிடத்திலே இருக்கிறது, நான் அவனுக்கே கட்டுப்பட்டவர்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவருடைய கௌம் என்ன செய்கிறார்கள்? இருமாப்போடு பேசுகிறார்கள். ஏதோ சோதனை இறங்கும் சோதனை இறங்கும் என்று நீ கூறுகிறாயே, அந்த சோதனை இறங்கட்டுமே, இறைவனுடைய புறத்திலிருந்து அதாப் இறங்கட்டுமே, அதையும் பார்த்து விடுவோமே என்று அவர்கள் இருமாப்போடு பேசுகிறார்கள். கடைசியாக என்ன ஆகிறது? சற்றேறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள், சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல, பல நூறு ஆண்டுகள் அம்மக்களுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தாவத்து பிரச்சாரம் செய்கிறார். இது சம்பந்தப்பட்ட செய்தி இப்போது நாம் பேசிக்கொண்டிருக்கிற சூரா யூனுஸ்லே மட்டுமல்ல, சூரா அல் ஆராஃப், சூரா நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹு பெயரால் ஒரு அத்தியாயமே இறங்கியிருக்கிறது. அந்த அத்தியாயத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் அவர்கள் இறை பிரச்சாரம் மேற்கொள்கிறார்கள், தாவத்து பிரச்சாரம். இதோ தாவத் பணிக்காக நம்முடைய ந மக்கள் வந்திருக்கிறார்களே, எத்தனை பேர் அந்த தாவத்தை அவர்கள் செவிமடுக்கிறார்கள். இந்த தாவத்துக்கு செவிமடுப்பது மிக மிக அவசியம் அல்லவா? அல்லாஹ் ரசூல் பக்கம் தானே அவர்கள் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அழைப்புக்கு எந்த அளவுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும்? காரணம், அழைப்பு என்பது இறை பள்ளியை நோக்கி அல்லவா? கடைசியில அவர்கள் இருமாப்போடு கேட்டார்கள் அல்லவா? ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு இறைவனுடைய அதாப் இறங்கட்டுமே, முனிவு இறங்கட்டுமே, ஒரு கை பார்த்து விடுவோமே என்று சொன்னார்களே, அல்லாஹுடைய முனிவு இறங்கிவிட்டது, அதாப் இறங்கிவிட்டது. பயங்கர வெள்ளம், அந்த வெள்ளத்தில் அவர்கள் மூழ்கடிக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து அல்லாஹ் அந்த வசனத்திலே இறுதியாக சொல்லும்போது அப்படித்தான் சொல்லுகிறான், ஃபகத்தபூஹு ஃபனஜ்ஜைனாஹு வமன் மாஹு. ஆயிரம் ஆயிரம் மக்கள் அல்ல, லட்ச லட்ச மக்களை அல்லாஹ் அந்த வெள்ளத்திலே மூழ்கடிக்கிறான்.
நூஹை பொய்ப்படுத்தினார்கள். அம்மக்களை அகரக்கல்லதீன கத்தபூபி ஆயாத்தினா, நம்முடைய ஆயாத்துக்களை பொய்யாக்கிய மக்களை நாம் மூழ்கடித்தோம். ஆனால் யார் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஈமான் கொண்ட அந்த மூமின்கள் இருக்கிறார்களே, எண்பது பேர், ஒன்லி எண்பது பேர். அந்த எண்பது பேரை நாம் காப்பாற்றி விட்டோம். அத்தனை ஆயிரம் மக்களுக்கு பகரமானவர்களாக, ஹலீஃபாக்களாக எதிர்காலத்திலே அந்த எண்பது பேர் மூலமாக அந்த இஸ்லாம் தலை தோங்கியதை நாம் பார்க்கிறோம். ஏகத்துவம், தூதுத்துவம், மறுமை நம்பிக்கை, இதெல்லாம் எதிர்காலத்திலே அந்த எண்பது பேர் மூலமாக பிரகாசம் அடைந்ததை நாம் பார்க்கிறோம். அந்த பாலைவனத்திலே கப்பல் கட்டிய போது அம்மக்கள் கிண்டல் செய்தார்கள், கேலி செய்து, பாலைவனத்திலே நீ கப்பல் விட போகிறாயா என்று கிண்டல் பண்ணினார்கள். கப்பல் தயார் பண்ணினார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு சிறந்த ஆசாரியாக, தச்சனாக திகழ்ந்தார்கள். தயார் செய்தார்கள். அல்லாஹ் மழையை பொழியச் செய்தான், கடும் மழை பொழியச் செய்தான். அதன் காரணமாக வெள்ள பெரு பெருக்கு, அந்த வெள்ளப்பெருக்கில் அந்த மக்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளாக அந்த தாவத்துக்கு மதிப்பளிக்காத மக்கள் மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்கிற அந்த வரலாற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெடுகே நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். இதனுடைய நோக்கம் என்ன? அவர்கள் சொன்னார்களே, நான் உங்களிடத்திலே தங்கியிருப்பது என்னுடைய உபதேசம் உங்களுக்கு பாரமாக இருக்குமானால் நான் அது அது பற்றி பொருட்படுத்த தயாரில்லை. ஃபாலல்லாஹி தவக்கல் து, நான் நம்புவது அல்லாஹ் ஒருவனைத்தான். ஃபாலல்லாஹி தவக்கல் து, இந்த வார்த்தை இருக்கிறது மிகவும் வலிமை வார் வாய்ந்த வீரியமிக்க வார்த்தை. ஃபாலல்லாஹி தவக்கல் து, அல்லாஹ் மீது நான் முழு நம்பிக்கை கொள்கிறேன், அல்லாஹ்விடத்திலே உங்களை நான் ஒப்படைத்து விடுகிறேன் என்று ஒப்படைத்து விட்டார்கள். அருமை சகோதரர்களே, அதனுடைய அந்த விளைவுகள் என்ன ஆனது என்று நாம் பார்க்கிறோம். எனவே நல்ல விஷயங்களை எடுத்துரைக்கிற போது, மார்க்க உபதேசங்கள் எடுத்துரைக்கிற போது அதற்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும், அதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். முக்கியத்துவம் தருவதோடு அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கு உபதேசம் செய்யக்கூடிய நாம் மட்டுமல்ல, அந்த உபதேசத்தை கேட்கின்ற மக்களும் கூட வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக கடைபிடிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த வரலாற்றை அல்லாஹ் நினைவு கூறுவதன் நோக்கம் என்னவென்று கேட்டால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்தபடியாக வந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நன்கு கவனிக்க வேண்டும். அதற்கு பின்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் தூதராக வருகிறார்கள் ஆதமுக்கு பின்னாலே. அப்போதான் ஷிர்கு குஃப்ரு துவங்குகிறது. அந்த காலகட்டத்திலே நடந்த அந்த வரலாற்று சம்பவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் பின்னாலே இந்த குர்ஆனிலே பதிவு செய்ய என்ன காரணம் என்று கேட்டால், நமக்கு உபதேசிப்பது மட்டுமல்ல, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதல் அளிக்கிறான். ஆம், நீங்கள் எவ்வளவோ இறை பிரச்சாரம் செய்கிறீர்கள், மக்கா மக்கள் ஏற்கவில்லை, மதீனாவிற்கு வந்தீர்கள், முனாஃபிக்கில் உங்களை வஞ்சிக்கிறார்கள், யகூதிகள் நசாராக்கள் எல்லாம் உங்களை வஞ்சிக்கிறார்கள், நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம்.
நீங்கள் சமாதானமாக சாந்தி சமாதானத்தோடு நீங்கள் இருங்கள், உங்கள் பக்கம் நாங்கள் இரு-, நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாருக்கு ஆறுதல் அளிக்கும் முகமாகத்தான் அன்பு சகோதரர்களை இந்த வசனங்களை இறக்கி அருளியதாக நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஆறுதல் அளிக்கும் நல்ல விஷயங்களை எடுத்தோதுகிற போது அதை மக்கள் கேட்காவிட்டாலும் கூட, நம்மை பார்த்து மக்கள் கேலி கிண்டல் பண்ணாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் பக்கம் இருப்பான் என்கிற அந்த உண்மை இதிலே உணர்த்தப்படுகிறதே. மொத்தத்திலே பார்க்கிற போது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த உபதேசங்கள் மூலமாக நாம் அறிய வருவது, நல்ல உபதேசங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதன் பிரகாரம் செயல்பட வேண்டும் என்பதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் அந்த நல்ல பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.